அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு காலகட்டத்தில் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் சரி முதியவர்கள் இன்னைக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி சினிமா சார்ந்து இருக்கக்கூடிய நாடகங்கள்லேருந்து திரைப்படங்கள்லேருந்து சின்ன சின்ன வேறு விளம்பரங்கள் சார்ந்ததில் வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே பார்ப்பது கூடாது, ஹராம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அது ஒரு பெரிய குற்றம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஏதாச்சும் ஆதாரங்கள் இருக்கா? குரானில் அல்லாஹ் சொல்லியிருக்கான் நான் பார்க்கக்கூடாதுன்ட்டு, அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்களா அப்படின்ட்டு எத்தனையோ நபர்கள் விளக்கம் கேட்கும் போதை பார்க்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் குரான் ஷரீஃபில் சொல்கிறேன், வலா தக்ரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸா சபீலா. விசுவாசிகளே, அதாவது நீங்கள் விபச்சாரத்தை நெருங்கவும் வேண்டாம். அது எப்படி இருக்குது? ஃபாஹிஷத்தன், அதாவது மானக்கேடானதாகவும் தீய வழியாகவும் இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் ஆயத்துக்களில் சொல்லும் பொழுது, தங்கள் கற்பை பாதுகாத்து கொண்டிருக்கும் உங்களுடைய அடிமை பெண்களை வந்து இவ்வுலக வாழ்க்கைக்குரிய ஒரு அற்ப பொருளை அடைவதற்காக நீங்கள் விபச்சாரம் செய்யும்படி நீங்கள் நிர்பந்திக்காதீர்கள். அடுத்து ஆயத்துக்களில் சொல்லும் பொழுது, நபியே, விசுவாசமுள்ள பெண்களுக்கு நீர் கூறும், அவர்களும் தங்களுடைய பார்வைகளை கீழ் நோக்கியே வைத்து தங்கள் கற்பையும் காத்து கொள்ளவும், அன்றி வெளியில் தெரியக்கூடியதை தவிர தங்களுடைய அழகையும் அலங்காரங்களையும் வெளியில் காட்டாமல் மறைத்து கொள்ளவும், தங்கள் முந்தானையால் மார்பை மறைத்து கொள்ளவும். இது யார் சொல்கிறது? சாதாரண மனிதர்கள் கூறிய வார்த்தைகள் அல்ல, அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் கூறிய வார்த்தை. ஒரு பெண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கி இந்த வசனங்களெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஒழுங்குமுறைகள் எல்லாம் பெண்கள்கிட்ட இருக்கணும்ட்டு மார்க்கம் எதிர்பார்க்குது. அப்போ இந்த ஒழுங்குமுறைகள் எல்லாம் சினிமாவில் காண முடியுமா அப்படின்ட்டு பார்த்தா, இதுக்கெல்லாம் மாறாக அதில் சினிமாவை பொறுத்தளவுக்கு விபச்சாரத்தை மேலோங்க செய்யக்கூடிய விஷயங்கள் காண்பிக்கப்படுது. இச்சை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக மிகுதமாக இருக்குது. சினிமா பார்ப்பதும் ஒரு குற்றம்தான் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொன்றுக்கும் நேரடியாக உத்தரவுகள் எல்லாம் குர்ஆன் ஷரீஃபில் நம்ம தேட முடியாது. ஒன்றிலிருந்து மற்றொன்றை பெறணும். அப்போ விபச்சாரம் ஹராம் அப்படின்னா சினிமாவில் விபச்சாரம் அழிந்துள்ளது. அப்போ சினிமா பார்ப்பதும் என்னது ஹராமான விஷயமா இருக்குது. அல்லாஹு தாலா நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் முதியவர்களையும் இன்னும் ஒவ்வொரு முஸ்லீமான ஆண்கள் பெண்களையும் சினிமா அப்படிங்கிற அந்த விஷயங்களிலிருந்து அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக.